வணக்கம். இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்று நம்ம பார்க்கவிருப்பது சூப்பர் எக்ஸ்க்ளூசிவ் வீடியோஸ் வரிசையில சனி பெயர்ச்சி பலன்கள் 2025. வருகின்ற மார்ச் 29, 2025 அன்னைக்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயரக்கூடிய சனி பகவான் அவர் தரக்கூடிய பயிற்சி பலன்கள் வரிசையில மேஷம் முதல் துலாம் ராசி வரை பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது விருச்சிக ராசி. இந்த பயிற்சிகள்ல நம்பர் 1 அப்படின்னா சனி பயிற்சி தான். ஏன்? 2.5 வருஷத்துக்கு அப்புறம் தான் பெயர்ந்து வருவார் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசி. இந்த வீடியோவை நம்ம எப்படி எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறோம்னா, விருச்சிக ராசி நேயர்களுடைய குணாதிசயங்கள் 3-4 புல்லட் பாயிண்ட், சனி பயிற்சிகளை எதை எதிர்பார்க்கலாம், எதை எதிர்பார்க்க கூடாது, முக்கிய கிரகங்களுடைய இது ஆதரவுகள் எப்படி இருக்கு, என்ன தீர்வுகள், என்ன பரிகாரம், இதை பத்தி நம்ம பார்ப்போம். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ல, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ல விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க யாராவது இருந்தாங்கன்னா தயவு கூர்ந்து இந்த வீடியோவை அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் இந்த வீடியோ உதவியாக இருக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. விருச்சிகம் காலபுருஷனுடைய 8ஆம் வீடு விருச்சிகம். இந்த விருச்சிக ராசிக்கு யாருக்கும் இல்லாத ஒரு தனித்துவம் என்பது உண்டு. விருச்சிக ராசி நேயர்கள் உயிரையும் ஒரு உடலையும் பிரித்து எடுக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அது விருச்சிக ராசி தான். விருச்சிகம் மற்றவர்கள்ட்ட எதுவுமே ஷேர் பண்ணாம தனக்குள்ளேயே எல்லாத்தையும் போட்டு மறைச்சு புதைச்சு ரகசியங்களுடைய வாழ்ந்து ரகசியங்களுடைய மறையக்கூடியவர்கள் விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிகத்துக்கு யாருக்கும் இல்லாத ஒரு பண்பு உண்டு. நீங்க ரொம்ப விருச்சிக ராசியில் இருக்கவங்களை அடிமட்டம் பண்ணி அவங்கள வந்து தாழ்த்தி பேசி டிகிரேடு பண்ணி எல்லாம் பண்ணா கூட சடனா புயல் மாதிரி எழுந்து வாழ்க்கையில ஒரு 25-30 வயசுக்கு பிறகு மிக பெரிய அளவுல தன்னுடைய திறமையாலையும் உழைப்பாலையும் சாதிக்கக்கூடியவர்கள் விருச்சிகம். வைராக்கியம் அதிகமாக இருக்கும். அதே சமயம் அன்புக்கு அடிமை அல்ல, லூசு மாதிரி ஆயிடுவாங்க. ஒரு யாராவது அன்பு காமிக்கிறாங்க அப்படின்னா பைத்தியமாவே மாறிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியதான் விருச்சிக ராசி. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு சனி பயிற்சியானது எப்படி இருக்கும்? தற்சமயம் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனராசிக்கு பெயரவிருக்கிறார். ஏற்கனவே விருச்சிக ராசிக்கு உடல் பாதிப்பு, பண இழப்பு, கடன் தொல்லைகள், முயற்சிகள் எல்லாம் தோல்வி அடைகிறது, திருமணத்துல மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனை, பஞ்சாயத்து, குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம், அவமானம், இதெல்லாம் உச்சக்கட்ட அளவுக்கு பார்த்து வாழ்க்கையில இதுக்கு மேல ஒண்ணும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோ ஒரு சமர்ப்பணம். வாங்க, வாழ்ந்து பார்ப்போம், வாழ்ந்து காட்டுவோம். விருச்சிக ராசி இனிமேல் தான் உங்களுடைய நேரம் காலமானது ஆரம்பிக்கும் என்றது சத்தியமான உண்மை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோ ஒரு விடிவெள்ளியாக இருக்கும்.
விருச்சிக ராசி அன்பர்கள் வருகின்ற மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா வாழ்க்கையில முன்னேற்றங்கள் பெற்று அடுத்த வருஷம் இந்த நேரத்துக்கெல்லாம் மிகப்பெரிய அளவுல நிம்மதியும் சந்தோஷத்தையும் பெறப்போகிறார்கள். பெரும்பாலான விருச்சிக ராசி அன்பர்கள் தனிப்பட்ட உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன்களை காமிக்கணும்னா கீழே கொடுத்துள்ள வாட்ஸ்அப் நம்பர்களை தொடர்பு கொண்டு பேசும்போது உங்களுக்கான கட்டணத்தை நீங்க செலுத்தி வரும்போது ஆன்லைன் கன்சல்டேஷன் நாங்க பண்ணி கொடுப்போம். ஆக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தற்சமயம் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் 5ஆம் இடத்திற்கு போறதுனால எதிர்ப்புகள் அதிகமாகும் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேண்டாம். எதிர்ப்புகள் யாருக்கு இருக்கும்? ரோட்ல ஒருத்தர் பிச்சை எடுத்துட்டு இருக்காரு, அவருக்கு எதிர்ப்பு இருக்குமா? அவருக்கு என்ன சார் எதிர்ப்பு இருக்கு? எதிர்ப்புகள் யாருக்கு இருக்கும்? யார் வளர்ச்சி அடைகிறார்களோ அவர்களுக்கு தான் எதிர்ப்பு இருக்கும். யார் முன்னேற்ற பாதையில் செல்கிறார்களோ அவர்களுக்கு தான் எதிர்ப்பு இருக்கும். அப்ப எதிர்ப்பை நோக்கி பயணிக்கக்கூடிய விருச்சிகத்துல அந்த இடத்துல நீங்க உட்கார்ந்துருக்கீங்க. அப்ப எதிர்ப்பு இருக்க தான் செய்யும். ஆனா எதிர்ப்பு இருந்தா தோத்து போயிட முடியுமா? எவ்வளவு வேணா எதிர்ப்பு வரட்டுமே, அத்தனையும் தாண்டி சோதனைகளை தாண்டி சாதனைகளை நீங்கள் படைக்கத்தான் போகிறீர்கள். இது சத்தியம், இது சத்தியம். விருச்சிக ராசி அன்பர்கள் இனிமேல் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல திருப்பங்களை சந்திக்க போகிறீர்கள். இது உண்மை. தனிப்பட்ட ஒருத்தர் வந்து கமெண்ட்ல போடுவார், எனக்கு ஒண்ணுமே சரியில்லை, நீங்க சொல்றதெல்லாம் பொய் அப்படின்னு. ஒரே ஒரு இதை வச்சு உலகமே அப்படிதான் நம்ம முடிவு பண்ண முடியாது. பெரும்பாலான விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல காலம் வரும். அதே மாதிரி உங்களுடைய பஞ்சமஸ்தானத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகு சனியோட சேர்வதனால 100க்கு 100% தப்பான நண்பர்களோட சேருவீங்க. பழக்க வழக்கங்கள் மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த தண்ணி பழக்கம் இல்லாதவங்க தண்ணியை போட ஆரம்பிக்கிறது, சிகரெட் பிடிக்காதவங்க சிகரெட் பிடிக்கிறது, வேறு சில போதை வஸ்துக்களை பயன்படுத்தக்கூடிய இதெல்லாம் நீங்க தவிர்க்கணும், அறவே தவிர்க்கணும். ஒரு நாள் சுவைப்போம் என்று நினைத்தால் உயிரை சுவைக்கும் பொய்யில்லை. இதில் இன்பம் என்பது இழுக்காகும், இது குளித்தால் கங்கை அழுக்காகும். இதுதான் உண்மை. நீங்க உங்களுடைய வாழ்க்கைய எப்படி வாழணும், உங்களுக்கு வாழ்க்கையில என்ன வேணுங்கிற தீர்மானம் உங்களுக்கு தான் இருக்கணும். உலகத்துல கடவுளே வந்தாலும் கொடுக்க முடியாது. எல்லாமே வேணும், எல்லாமே செய்யணும் ஒரே நேரத்துலன்னு சொன்னா நம்மளே வந்து முதலே தோத்தே போயிடுறோம் நம்ம எண்ணத்திலேயே. ஒன் அட் அ டைம், முதல்ல ஒண்ணு அதை ஜெயிக்கும், அதுக்கு அடுத்தது ரெண்டு, அப்படி போனா தான் வாழ்க்கையில நிதானத்தோடையும் இதோடையும். தோல்வி யாருக்கு இல்லை? தோல்வி நிலையென நினைத்தால் வாழ்வை நம்ம ஜெயிக்கவே முடியாது. நீங்க வந்து அதை மனசுல நிறுத்திட்டு தான் போகணும். நம்பர் 1. நம்பர் 2, பிரச்சனைகள் வரதான் செய்யும். அது பிறவியிலேருந்து சாகிற வரைக்கும் வந்துட்டு தான் இருக்கும், வராம இருக்கவே இருக்காது. இந்த உலகத்துல முதல்ல பிரச்சனையை ஃபேஸ் பண்ற ஆள் நீங்களும் இல்ல, கடைசியா பிரச்சனையை ஃபேஸ் பண்ண போற ஆளும் நீங்க இல்ல. எல்லாருமே ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, பண்ணாங்க, இனிமேலும் பண்ணுவாங்க. அப்ப இதுல எங்க நீங்க மாறுபடணும்? ஒருத்தர் சொன்னார், ஒரு ஆங்கில பேராசிரியர், அதாவது பணத்தை கையாள்வது எப்படி, யார் ஜெயிக்கிறாங்கன்னா அதுக்கு பெரிய அறிவு வேணும், நிறைய ஃபைனான்சியல் இதெல்லாம் படிச்சிருக்கணும், ஈக்குவேஷன், மார்க்கெட்டு, மேத்தமேட்டிக்ஸ்லாம் அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. பணத்தை நீங்க ஜெயிக்கணும்னா உங்களோட பிஹேவியர் மாறி ஆகணும். உங்களோட பிஹேவியர் மாறினா that is very much equally proportionate to your financial success and financial freedom அப்படிங்கிறது சைக்காலஜி ஆஃப் மணிங்கிற புஸ்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதை நம்ம நடிகர் அரவிந்த் சாமி கூட சொன்னார், போய் படிங்க, நல்லது எங்க தானே, அதை படிச்சுக்கங்க, தெரிஞ்சுக்கங்க. ஆக விருச்சிக ராசி என்பவர்களுக்கு சனி ராகுவோட பஞ்சமஸ்தானத்துல சேரும் போது தேவையில்லாத நட்பு, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் வரும். இங்கதான் நீங்க கவனமா இருக்கணும். நீங்க செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு நம்ம செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு தோத்து போயிட்டோம்னு சொல்றதுல அர்த்தமே இல்லை. இப்ப ஜெயிக்கிறவன் எப்படி ஜெயிப்பான்? லக்கு நல்லா யாரும் ஜெயிக்க முடியாது. ஏதோ ஒரு விஷயத்துல நம்மளோட அவனுக்கு தெரிஞ்சிருக்கு, நம்மளோட அவன் உழைக்கிறான், நம்மளோட வழிமுறை தெரிஞ்சிருக்கு, அவன் ஜெயிப்பான். தப்பான பழக்க வழக்கம் நம்ம வச்சுட்டு அவன் தப்பான பழக்கம் வேண்டாம், எல்லாமே சிகரெட் பீடி மட்டும் இல்லை, வேற நிறைய விஷயங்கள் தப்பான விஷயங்கள், நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள், நம்ம போகக்கூடிய பாதைகள், நம்ம எடுக்கக்கூடிய நேரம் எல்லாமே தப்பாக கூட இருக்கும். அதனால அதெல்லாம் இங்க கவனமா பார்த்துக்கணும். ஒண்ணு. அடுத்ததாக உங்களுடைய ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களை சமசப்தமமாக பார்ப்பதனால் திருமண தடையாக இருக்கக்கூடிய பல ஆண்டுகளாக இருந்து வந்தவர்கள் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூன்றாவதாக உங்களுடைய 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய கன்னிராசியில் கேது பகவான் இருப்பதனால் வேலை செய்யக்கூடிய இடத்துல கண்டிப்பா உங்களுக்கு கன்னி வெடி வைக்கதான் செய்வாங்க. நீங்க அதை வந்து தப்பிக்கவே முடியாது. நீங்க அதுல உள்ள போய் வெளியில வரணும், வேற வாய்ப்பு இல்லை. என்ன ஏன் அடிச்சுட்டான், என்ன ஏன் பேசிட்டான், என்ன இப்படி சொல்லிட்டாங்களே இப்படி நினைச்சீங்கன்னா வாழ்க்கை வாழ நமக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம். அதாவது வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா தைரியம் ரொம்ப முக்கியம். எல்லாத்தோட வேணும் அப்படின்னு தலையில போட்டுக்கிற விஷயத்தை விட இன்னைக்கு காலகட்டங்கள்ல வேண்டான்னு விட்டு விலக வேண்டியது அதிகமாக இருக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ எல்லா நிறைய விஷயங்களை இக்னோர் பண்ண தெரியணும். எந்த விஷயங்களை எடுத்துக்கணுமோ அதை மட்டும் எடுத்துக்கணும். இதுதான். இப்போ சனி பகவான் 5ஆம் இடத்துக்கு போறார். அவருடைய மூன்றாம் பார்வை என்பது உங்களுடைய 7ஆம் வீட்டுல விழுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? குரு பகவான் என்னதான் உங்களுக்கு நல்ல விஷயத்தை கல்யாணம் மூலியமா செஞ்சாலும் அதுல சும்மா அப்படியே ஸ்ட்ரெயிட்டா கல்யாணம் நடக்காது. ஒரு தடங்கள், ஒரு ஸ்பீட் பிரேக்கர் ஆகிதான் கல்யாணம் நடக்கும். அதுக்கு நீங்க ப்ரிப்பேர்டா இருக்கும். அதுக்கு அடுத்தது அவருடைய 7ஆம் பார்வை என்பது உங்களுடைய 11ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் விழுவதனால் ஏற்கனவே சொன்னேன், உங்க மேனேஜரா இருக்கக்கூடியவர் ரூம் போட்டு யோசிப்பாரு உங்களை எப்படி போட்டு தள்ளலான்னு. அதை நீங்க கவனமா தான் கையாண்டு ஆகணும். பொறுமை தான் ஆயுதம். அதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை சனி பகவான் 10ஆம் பார்வையாக பார்ப்பதனால பணம் எவ்வளவோ வந்தாலும் சுப செலவுகளை கொடுக்கும். அப்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சாம்சங் போனை வச்சுட்டு ஐபோன் வாங்க போறேன், ஐபோன் உங்களுக்கு தேவையா? இருக்கக்கூடிய சாம்சங் ஒழுங்கா வேலை செய்யுதா? அந்த ஐபோனுக்கான தேவையான பணம் நீங்க ஆல்ரெடி சம்பாதிச்சிட்டீங்களா, இல்ல இனிமே தான் சம்பாதிக்கணுமா? அங்கிற கேள்விக்கான பதில்களை நீங்க தான் கண்டுபிடிக்கணும். வேற யாரும் உங்களுக்கு ஒன்றும் சொல்ல தர முடியாது. இந்த மாதிரி பார்த்து இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க செம்மையா வாழ முடியும். இந்த சனி பயிற்சியானது நிறைய பலன்கள், நல்ல பலன்களை கொடுக்க காத்துக்கிட்டு இருந்தாலும் சில விஷயங்கள் நம்ம கிட்டையும் இருக்கு.
கடவுள் 10 படி இறங்கி வந்தார், நம்ம 2 படியாவது ஏறி போகணும். அப்பதான் ஒரு நல்ல விஷயம் நடக்கும். இது 2. இப்ப பரிகாரம் எதுக்கு தீர்வு அப்படிங்கிற விஷயத்துல முதல் தீர்வானது அனைத்து ராசிகளுக்கும் சொல்ற மாதிரி தர்பாரண்யேஸ்வரர், திருநள்ளாறுல இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர் தரிசனம் பண்ணி நலத்தீர்த்தத்துல குளிச்சு எள்ளு தீபம் ஏத்தி வழிபட்டு, நல்லெண்ணெய் தீபம் ஏத்தி வழிபட்டு அவருக்கு அர்ச்சனை செய்யும் பொழுது மிகப்பெரிய அளவில் உங்களோட தோஷங்கள் நீங்கும். அதே மாதிரி ரெண்டாவது பரிகாரம், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் பைரவருக்கு உணவளிக்க வேண்டும். நீங்க உங்க தெருவுல பக்கத்துல இருக்கக்கூடிய தெரு நாய்களுக்கு, இதுகளுக்கு, பசியோடு இருக்கக்கூடிய நாய்களுக்கு நீங்க உணவு, தண்ணி போன்ற விஷயத்தை அளிக்கணும். மூன்றாவது, உங்களுக்கு தெரிஞ்ச, உங்களுக்கு வயசானவங்க, உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிள் இருக்கவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்க செய்யணும். அது பணமா இருக்கலாம், புடவையா இருக்கலாம், வேஷ்டியா இருக்கலாம், இல்ல அவங்களுக்கு உணவா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம், ஏன் வார்த்தையா கூட இருக்கலாம், எல்லாத்தையும் விட சிறந்த வார்த்தையா கூட இருக்கலாம். நீங்க அதை அவங்களுக்கு கொடுக்கணும். அப்படி செய்யும் பொழுது உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய இமாலய மாற்றங்களை நீங்கள் சந்திக்கலாம் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் என் உயிரினும் மேலான விருச்சிகராசி என்பர்களே உங்களை மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.